எல்லோருக்கும் வணக்கம். பேசுவது வணங்காமுடி நாதன், Sumo Nathan. இது பார்த்தீங்களா, அமெரிக்காவிலேருந்து ஹெர்குலிஸ் விமானத்தில் சென்ட்ரல் அமெரிக்காவில் வந்து இறங்குது விமானம். இதில் இருப்பவர்கள் யார், என்ன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு 2-2 மீட்டருக்காரங்க இவனுங்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெருசாக அமெரிக்காக்காரங்க எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. யார் இவன், எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இன்னொருத்தர் பார்த்தா பாவமாக இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் என்னென்ன கொலை கொன்ன பண்ணியிருக்காங்கன்றது பார்த்தா நம்பவே முடியாது. அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து கேட்க போகிறோம். எங்கே கொண்டு போகிறாங்க அவங்கள, அதையும். போலீஸியா அப்படின்னா ஸ்பானிஷ், போலீஸ்னால் தான் இங்கிலீஷ் இல்லைங்களா, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து இவங்கெல்லாம் நியூயார்க்கில் இந்த மாதிரி பெரிய ஆட்டம் போட்டாங்க, அட்டகாசம் போட்டாங்க. சொல்லப்போனால் எல்லாம் மோட்டர் சைக்கிளில் ஓட்டுறது, குப்பை போடுறது, பார்ட்டி ரோட்டில் வைக்கிறது, எல்லாம் ரொம்ப பெரிய லெவலில் வச்சாங்க. வச்சு தாங்கவே முடியாத நகரத்துக்கு, நகரத்துலேயே நடனம் ஆடுவானுங்க, குப்பை கண்ட இடத்துல கொட்டுவானுங்க, அப்படி அப்படியே காரெல்லாம் போக முடியாமல் இருக்கும். அப்படிலாம் இருந்து நிறைய ஆட்டம் போட்டாங்க. எல்லாம் வெனிசுவேலா நாட்டை சேர்ந்தவர்கள், சரிங்களா? வெனிசுவேலா நாட்டை சேர்ந்தவர்கள். அவங்களாம் ரெஃப்யூஜியாக இங்கே வந்திருக்காங்க அமெரிக்காவில். அங்கே ஒரு இதில் வருவாங்க பாருங்க, ஸ்வெட்டரு ஜாக்கெட்டெல்லாம் வந்துட்டு வெனிசுவேலா நாட்டுக்கொடியில் செஞ்ச மாதிரி செஞ்சு போட்டு வருவாங்க, அவ்வளோ நாட்டுப்பற்று மாதிரி. ஆனால் அவன் நாட்டாளுங்களே கொண்டுட்டு இருப்பானுங்க நிறையா. அவனுக்கெல்லாம் ரெஃப்யூஜியாக இங்கே வந்து அமெரிக்காவில் சேர்ந்துருக்கானுங்க.
கொலை நடந்தது.
இதில் இவங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறது, இவங்க எல்லாத்தையும் இல்லை இந்த தப்பு தண்டால அங்கே பார்த்தீங்களா அந்த கொடி, அந்த கொடியோட போட்டு போகிறான் பாருங்க. அது அந்த ஜாக்கெட், வெனிசுவேலா ஜாக்கெட். எப்படியோ எல்லாம் மருந்து விற்று அது இது பண்ணிக்கிறானுங்க. இந்த ஜோஸ்லின்ற பிள்ளைய 12 வயசுக்காரிய வீட்டிலேருந்து போனதில் பிடிச்சி கெடுத்து கொன்று தூக்கி கொண்டே அவ உடம்பை போட்டானுங்க. அந்த ரெண்டு பேருக்கும், அவனு ரெண்டு பேரும் வெனிசுவேலாக்காரனுங்க. இதுதான் வந்து இருக்குல்லையே ரொம்ப பெருசாக போச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாம் முடிவு பண்ணாங்க, இது இப்படியே விட்டால் பெருசாக ஆகிடும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை எப்போ வந்துட்டு பிடிச்சி தூக்கு போடுவாங்க, சுடுவாங்க, இல்லாட்டி எலக்ட்ரிக் சேரில் வைப்பான்னு தெரியாது. பாருங்க, எல்லாம் எப்படி பயங்கர திமிரு பேசுவானுங்க, ஆம்பளை பொம்பளை எல்லாம் பயங்கர திமிரு. ஏன்னா அந்த நாட்டில் எனக்கு வியாபாரம் பல நாட்டில் இருந்து பாருங்க, நடு தெருவில் அப்படி ஆடுவானுங்க, கார்லாம் வரக்கூடாது, இப்படி தான் வச்சிருக்கிறது. குப்பைன்னா குப்பை. சென்ட்ரல் பார்க்கு வெளியே நியூயார்க்கில் எல்லாத்தையும் எப்படி கெடுக்கிறாங்கன்னு பாருங்க.
அப்புறம் தான் சரி இந்த மோசமாக இருக்கிறவங்களை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஸ்லோகன் போட்டு ட்ரம்ப் வந்து ஜெயிச்சு வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணி இப்போ அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க. எங்கே கொண்டு போகிறாங்கன்னா சென்ட்ரல் அமெரிக்கா el Salvador அப்படின்னு ஒரு நாடு. அந்த el Salvador நாடு மெக்சிகோவுக்கு கீழே இருக்குது, பனமாக்கு மேலே இருக்குது. பனமா கால்வாய் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதுக்கு மேலே பக்கத்தில் இங்கே இருக்குது பாருங்கள் மேப்பில். அது வாஷிங்டன் அங்கே இருக்குது, el Salvador அங்கே கீழே இருக்குது பாருங்கள். சின்ன குட்டி நாடு, அதான் el Salvador அந்த நாடு. அங்கே வந்துட்டு இவ்வளோ பெரிய ஜெயில் கட்டியிருக்காங்க. 400 ஏக்கர் நிலத்தில், 400 ஏக்கர் நிலத்தில் இவ்வளோ பெரிய ஜெயிலு கட்டி அங்கே வந்து 40,000 பேர் போடுறதுக்கு. அதில் வந்துட்டு இப்போ 30,000 பேருக்கு மேலே அந்த மற்ற ஆளுங்க இருக்காங்க. அவங்கள பற்றி அப்புறம் சொல்கிறேன். இங்கேருந்து வெளியே போக முடியாது. இங்கே வந்து தனியாக மீட்டர், ஜனாதிபதியே வந்து மேற்பார்வையிடுறதுக்கு இங்கே வர்றாரு. ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, அவருக்கு இப்போ தான் 40 வயசு. முதல்ல 5 வருஷம் முடிஞ்சுது. இவர் தான் ஜனாதிபதி. கார்லேருந்து இறங்கினார், லைட் ப்ளூ பேண்ட் ஸ்வெட்டர் போட்டவர். அவர் பேர் தான் nayib bukele.
¿Qué tal? Buenas noches, presidente. Buenas noches,
இவருடைய அப்பா அம்மாலாம் அங்கே மிடில் ஈஸ்ட்லேருந்து வந்தவங்க, Palestine.
Bienvenido. Buenas noches, señor presidente. Bienvenido al Centro de Confinamiento del Terrorismo, pieza clave para ganar la guerra contra las pandillas.
Israel சண்டை போட்டுட்ருக்காங்கல்ல, அங்கேருந்து வந்தவங்கெல்லாம் ஓடி வந்தவங்க.
Gracias. ¿Nos puede acompañar a este recorrido, por favor?
அவர் இந்த ஆள் ரொம்ப பிரமாதமாக வேலை செய்கிறாரு.
Muchas gracias.
இது 2வது முறையாக ஜெயிச்சு இப்போ நாட்டில் வந்து கொலை கொள்ளையெல்லாம் எங்கேயுமே கிடையாது.
Ahorita nos encontramos en un área de ingreso único.
அதான் எல்லாத்தையும் பிடிச்சி அவ்வளோ பெரிய ஜெயிலில் போட்டாச்சு.
Lo primero que debemos de garantizar.
இப்படி தான் போட்டு International டோர்னமெண்ட்லாம் திறந்து வைக்கிறப்போ இப்படி தான் வருவார் ஜம்முன்னு அசாமி. அப்புறம் அமெரிக்காவுக்கு வந்தார் பாருங்க. வந்து குட்டி விமானத்துலாம் வர்றது, பெரிய விமானமெல்லாம் கிடையாது. நாடே சின்ன நாடு, எதுக்கு அவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வரணும்? அங்கேருந்து வந்து இந்த ஒயிட் ஹவுஸ்க்கு போகணும், வெள்ளை மாளிகை போய் ட்ரம்ப்போட உட்காந்துட்டு பேசி டீல் போட்டாங்க. என்ன டீலு? இந்த மாதிரி இவனுங்க மோசமான ஆளுங்கள்லாம் இருக்கானுங்க, இந்த கேங் மெம்பர், அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி இது பண்ணணும். சரி நீ அனுப்பிவிடு, எங்கள் நான் பெரிய ஜெயில் கட்டி வச்சுருக்கேன், கம்மி விலை நாங்கள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கம்மி விலைக்கு பார்த்துக்கலாம், சட்டம் வந்துட்டு அதை அனுமதிக்குது. அதனால தான் அவங்களெல்லாம் கொண்டு வந்து விமானத்துலேருந்து இறக்கி இந்த பஸ் ஏற்றுறாங்க. பஸ் ஏற்றி பஸ்ஸுலேருந்து அந்த ஜெயிலுக்கு கொண்டு போய், இங்கே எல்லாத்தையும் மொட்டை அடித்து பாருங்க. இப்போ மொட்டை அடிக்கிறத பார்க்க போகிறீங்க. யாரையுமே வெளியே நம்ம ஊர் கோயில் மூட்டை அடித்து எல்லாம் வெள்ளை ட்ரௌசர் ஒன்று கொடுப்பாங்க, அண்டர்வேர் ஒன்று, அவ்வளோதான். ஒரு பனியன் ஒரு சில சமயத்தில் போட்டு இந்த மாதிரி உட்கார வச்சிருவானுங்க. படுக்கை வந்து வெறும் இரும்பு கட்டில் தான். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்துட்டு கொலைகாரனுங்க. இதை இங்கே எல்லாருமே கொலை பண்ணவனுங்க தான். ஏன்னா அந்த நாடு அவ்வளோ மோசமாக இருந்தது, அதை சரி பண்ணுறாங்க. இது பார்த்துட்டீங்க. அடுத்த வீடியோக்கு சொல்லுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இன்னும் இதை பற்றி காமிக்கிறோம் நிறையா, சரிங்களா? அப்படி nayib bukele எப்படி அந்த நாட்டை காப்பாற்றினாருன்றது வீடியோ நான் போடுறேன். கொஞ்சம் உனக்கு உதவி பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.